சற்று முன் ஜனாதிபதியிடமே ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்தார் alunar Ravi. உச்சநீதிமன்றம் விதித்த கெடு, அதிர்ச்சியில் modi. ஏற்கனவே தமிழக அரசுக்கும் ஆளுநருக்குமான மோதல் மிகப்பெரிய பூதாகரமாகி வரும் நிலையில் திடீரென குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருப்பது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் rn Ravi ஒப்புதல் அளிக்காமல் முட்டுக்கட்டை போடுவதாக தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அந்த வகையில் இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆளுநர் ரவிக்கு கண்டனம் தெரிவித்தது. அது மட்டுமில்லாமல் ஆளுநர் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டிருந்த பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளித்தாக எடுத்துக்கொள்ளப்படும் என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி வழங்கியது. அதோடு சேர்த்து ஆளுநர்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கும் மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கும் அறிவுரை வழங்கியது. அவ்வாறு குடியரசுத் தலைவர் மூன்று மாதங்களுக்குள் மசோதாக்கள் மீது முடிவெடுக்கவில்லை என்றால் அதை எதிர்த்து மாநில அரசுகள் உச்சநீதிமன்றத்தில் ரீட் மனு தாக்கல் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆளுநருக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பை பெற்றுத்தந்ததற்கு திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்தனர். இத்தகைய சூழலில்தான் தமிழக ஆளுநர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு அரசியல் சாசன விதிகளை மீறும் வகையில் உள்ளது என தெரிவித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதினான்கு அரசியல் சாசன கேள்விகள் அடங்கிய குறிப்பை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கடந்த மே பதினைந்தாம் தேதி அனுப்பியிருந்தார். அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிரிவின் கீழ் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேள்வி எழுப்பியிருந்தார். அதில் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருநூறின் அடிப்படையில் ஆளுநருக்கு அனுப்பப்படும் மசோதாக்கள் மீது அவர் முடிவெடுப்பதற்கான காலக்கெடுவை நீதிமன்ற தீர்ப்புகள் மூலமாக நிர்ணயிக்க முடியுமா? அரசியல் சட்டப்பிரிவு இருநூத்தி ஒன்னாவது பிரிவின் கீழ் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் மசோதாக்கள் மீதான முடிவுகளை எடுக்க வேண்டும் என நீதிமன்றம் தீர்ப்பளிக்க முடியுமா என்று உள்ளிட்ட கேள்விகளை முன்வைத்திருந்தார். உச்ச நீதிமன்றத்திற்கு கேள்விகள் எழுப்பிய குறிப்புகள் அனுப்பிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு தமிழக முதலமைச்சர் mk Stalin கண்டனம் தெரிவித்தார். தமிழக ஆளுநர் வழக்கு மற்றும் பிற முன்னுதாரணங்களில் உச்ச நீதிமன்றத்தால் ஏற்கனவே தீர்க்கப்பட்ட அரசியலமைப்பு நிலைப்பாட்டை தகர்த்தெறிய முயற்சிக்கும் என்று சட்டத்தின் மகத்துவத்தையும் அரசியலமைப்பின் இறுதி விளக்க உரையாளராக உள்ள உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கும் நேரடியாக சவால் விடுக்கிறது என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் குடியரசுத் தலைவர் அனுப்பிய குறிப்பில் எழுப்பப்பட்டுள்ள கேள்விகள் அரசியலமைப்பின் அடிப்படை அதிகார பகிர்வை சிதைத்து எதிர்க்கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தும் மாநில சட்டமன்றங்களை செயலிழக்க செய்யும் பாஜக தலைமையிலான மத்திய அரசின் தீய நோக்கத்தை வெளிப்படுத்துகின்றன என்று தமிழக முதலமைச்சர் mk Stalin கண்டனம் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் இந்த விவகாரம் தொடர்பாக எட்டு மாநில முதல்வர்களுக்கு தமிழக முதலமைச்சர் mk Stalin கடிதம் எழுதியுள்ளார். மேற்கு வங்கம், கர்நாடகா, இமாச்சல பிரதேசம், தெலுங்கானா, கேரளா, ஜார்க்கண்ட், பஞ்சாப் மற்றும் ஜம்மு காஷ்மீர் ஆகிய எட்டு மாநில முதல்வர்களுக்கு தமிழக முதலமைச்சர் மு க Stalin எழுதிய அந்த கடிதத்தில், மத்திய அரசின் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் கடந்த மே பதிமூன்று அன்று இந்திய அரசியலமைப்பு பிரிவு நூற்றி நாற்பத்தி மூணின் கீழ் உச்சநீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகார வரம்பை பயன்படுத்தி நீதிமன்றத்திற்கு முன் பதினான்கு கேள்விகளை எழுப்பியுள்ளார். மேலும் இந்த குறிப்பு எந்த மாநிலத்தையோ அல்லது தீர்ப்பையோ குறிப்பாக குறிப்பிடவில்லை என்றாலும் தமிழ்நாடு அரசு தமிழக ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய சட்டம் மற்றும் அரசியலமைப்பின் விளக்கம் குறித்த தீர்ப்பை கேள்விக்குள்ளாக்குவதே இதன் நோக்கம். வெளிப்படையாக பாஜக இந்த தீர்ப்பை சீர்குலைக்க முயற்சிக்கிறது. இது ஒரு பிடிவாதமான ஆளுநரை எதிர்கொள்ளும் போது மற்ற மாநிலங்களால் ஒரு முன்னா உதாரணமாக இது பயன்படுத்தலாம். அதேபோல் இந்த முக்கியமான கட்டத்தில் பாஜகவை எதிர்க்கும் மற்றும் நமது கூட்டாட்சி அமைப்பு மற்றும் மாநில சுயாட்சியை பாதுகாப்பதில் உறுதியாக இருக்கும் அனைத்து மாநில அரசுகள் மற்றும் பிராந்திய கட்சிகளின் தலைவர்களையும் வரவிருக்கும் சட்ட போராட்டத்தில் ஒன்றுபடுமாறு நாம் அழைப்பு விடுத்திருந்தேன். உச்சநீதிமன்றத்தில் குடியரசுத் தலைவர் கோரிய இந்த குறிப்பை எதிர்க்குமாறு உங்களை தனிப்பட்ட முறையில் கேட்டுக்கொள்வதற்காக நான் இப்போது உங்களுக்கு எழுதுகிறேன். நமது உச்சநீதிமன்றம் தனது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பில் உறுதி செய்துள்ளபடி, மேலும் நீதிமன்றத்தின் முன் ஒருங்கிணைந்த சட்ட உத்தியை உருவாக்கி அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பை பாதுகாக்க ஒரு ஐக்கிய முன்னணியை முன்வைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார் முதலமைச்சர் Stalin. அது மட்டுமில்லாமல் இதற்கு அனைத்து மாநில முதல்வர்களும் எனக்கு ஒத்துழைக்க வேண்டும். அப்படி ஒத்துழைத்தால் மட்டுமே ஒருதலை பட்சமாக செயல்படும் ஜனாதிபதி அவர்களை கூட ராஜினாமா செய்ய வைக்கும் சட்டம் இதில் முறையாக அமல்படுத்தப்படும் என்பதில் உச்சநீதிமன்றமே உறுதிபட தெரிவிக்கும் என்றார் முதலமைச்சர் Stalin. இந்த நிலையில்தான் alunar Ravi அவர்கள் தனக்கும் தமிழக அரசுக்குமான மோதலில் குடியரசுத் தலைவருக்கே உச்சநீதிமன்றம் கெடு விதிக்கும் வகையில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக குடியரசுத் தலைவருக்கே கேள்வி மேல் கேள்வி கேட்டு அவருடைய பதவிக்கே ஆபத்தை விளைவிக்கும் நோக்கத்தில் கேள்விகள் கேட்கப்பட்டது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதனால் alunar Ravi அவர்கள் தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்ய முடிவெடுத்து நேரடியாகவே ஜனாதிபதி அவர்களிடம் சென்று ராஜினாமா கடிதத்தை ஒப்படைக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.